வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சிறகடிக்க ஆசை serial இவ்வளோ பெரிய வெற்றிக்கு ஒரு முக்கியமான தூணாக இருக்கிறவர் தான் vetri vasanth. இந்த serial இல் muthu கதாபாத்திரத்தில் ரொம்ப சூப்பராக இவர் நடிச்சிட்டு வராரு. vetri vasanth அவர்கள் தன்னோட பிறந்த நாளை நேற்று ரொம்பவும் உற்சாகமாக தன்னோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் கொண்டாடி இருக்காரு. ஒட்டுமொத்த டீமுமே கேக் கட் பண்ணி vetri vasanth அவர்களுக்கு செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. vetri vasanth அவர்களுக்கு மாலையெல்லாம் போட்டு மிகப்பெரிய வரவேற்போட இந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் நடந்திருக்கு. இதை பற்றி ரொம்ப உணர்வுபூர்வமாக vetri vasanth அவர்கள் சொல்லும்போது, சிறகடிக்க ஆசை டீமில் இருக்க ஒவ்வொருத்துக்குமே ரொம்பவும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் எல்லாருமே எனக்கு ஸ்பெஷலான ஒருத்தங்க தான். அனைவருக்குமே நன்றிகள் பல. சாரி என் மக்களே, வீடியோ ஃபுல்லாக எடுக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி vetri vasanth அவர்கள் தன்னோட சோசியல் மீடியாவில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி பதிவிட்டிருக்காரு. சோசியல் மீடியாவிலும் இப்போ பல பிரபலங்களும் மக்களுமே தொடர்ந்து vetri vasanth அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. தமிழ் சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான பிறந்தநாள் வாழ்த்துக்களை vetri vasanth அவர்களுக்கு சொல்லிக்கிறோம். நீங்களும் vetri vasanth அவர்களுக்கு மறக்காமல் உங்களோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனலுக்கு இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.